வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுகவில் ஒரு அலையன்ஸ் வந்து பெரிய அளவில் ஏற்படுத்தணும், கூட்டணி வந்து மெகா கூட்டணியாக உருவாக்கணும் அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கவனத்தோட தீவிரமான முயற்சியில் ஈடுபடுறார். ஆனால் அவருக்கு உண்டான அந்த எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்ப, கள அரசியல் நிலவரங்களுக்கு ஏற்ப அது நடக்குதா அப்படின்னா அது ஒரு காலதாமதமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. புதிதாக கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை அதிமுகவுடன் கூட்டணிக்கு கொண்டு வருவதற்குண்டான பல்வேறு யுக்திகளை எடப்பாடி பழனிசாமி ஏற்பாடு செய்தார். ஆனால் அது வந்து பலனளிக்காமல் அது வந்து ஒரு பெரிய இழுபறியிலே இருக்குது. திமுகவுடைய எதிர்ப்புகள் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் அதிக அளவில் இருக்குது. ஆட்சி மாற்றம் மக்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாலும், திமுகவை எதிர்த்து திமுகவை வீழ்த்தி அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா ஒரு மெகா கூட்டணி தேவைப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் 1.5 வருஷம் இருக்குது நடைபெறுவதற்கு. இந்த காலகட்டங்களில் கூட்டணிகள் என்பது எப்படி வேணாலும் மாறும். எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்குங்கிறது நம்ம அது போக போகத்தான் கணிக்க முடியும். தற்போது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் 5 முனை போட்டி வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தற்போது புதியதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள், இப்படி இந்த 5 முனை போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 4 கட்சி 4 கூட்டணிகளும் திமுகவை எதிர்ப்பு மனநிலையில் இருக்கக்கூடிய கட்சிகள் பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், இப்படி தனித்தனியாக இவங்க 4 பேருமே தனி அலையன்ஸ் வச்சு தனித்தனியாக போட்டியில் களத்தில் இறங்கி நின்னாங்கன்னா அது திமுகவுக்கு ஒரு பலமான வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த அலையன்ஸ் வந்து மாறுமா? அந்த ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு டஃப்பான தேர்தலாக இருக்கும். ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு கூட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு சாதகமான தேர்தலாக வர வாய்ப்பு இருக்கிறது. அவர் முதலமைச்சராகவும் விஜய் அவர்கள் துணை முதலமைச்சராகவும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் விஜய் அவர்கள் அந்த கூட்டணி அதிமுக கூட்டணியில் போகிறோம் போகலைங்கிறத விட தனியாக நின்று நம்ம ஒரு பெரிய இடத்துல வரணும், ஒரு மெஜாரிட்டி காட்டணும், மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கை நம்ம பெறணும், கட்சிக்கு நமக்கு எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பும் செல்வாக்கும் இருக்குங்கிறத செக் பண்ணுறதுக்காகவே இந்த தேர்தலை தனியாக நிற்பதற்கு கூட விஜய் அவர்கள் தீவிரமான முயற்சியில் இருக்கிறதாக நமக்கு வரக்கூடிய தகவல் சொல்லப்படுகிறது. அதிமுகவுடன் ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைத்தால் 2026 தேர்தல் வந்து ஒரு திருப்பு முனையாகவும் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அமையும். ஆனால் அது சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா அப்படின்றது நம்ம போக போகத்தான் அதை பார்க்க முடியும். பாஜக ஒரு பக்கம் அதிமுகவை கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றாங்க. தமிழக வெற்றி கழகத்தை அதிமுக கூட்டணி கொண்டு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்றாரு. இப்படி இந்த 3 லிங்க்லையும் பார்த்தீங்கன்னாக்கா இது வெவ்வேறு கோணங்களில் அரசியல் களம் பயணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது.
திமுகவை இவர்கள் தனியாக நின்று எதிர்க்கின்ற பொழுது திமுக வந்து ஏற்கனவே பலமாக இருக்கிறது. அவருடைய அது கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் வந்து கொள்கை ரீதியாக ஒரு கோட்டில், ஒரு நேர்கோட்டில் நிற்கிறாங்க. அப்படி இருக்கிற பொழுது இந்த 4 அலையன்ஸுகளும் பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், இந்த 4 கட்சியுமே தனியாக நிற்கின்ற போது அவர்கள் கொள்கை ரீதியாக திமுக வந்து ஒரு கூட்டணி பலமாக இருக்கிறதுனால இது வந்து திமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு செயல்பாடாகத்தான் ஒரு பார்க்க முடிகிறது. ஆனால் அதிமுக இதை வந்து சரியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். ஏற்கனவே கடந்த கால தேர்தல்களில் பல தோல்விகளை சந்தித்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவரை தற்போது இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அவரை நிரூபிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அவருக்கு சவாலாகத்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கும். 5 முனை போட்டிங்கிறது கண்டிப்பாக உருவாக வாய்ப்பு இருக்கிறது. இந்த அலையன்ஸ் வந்து ஒருவேளை அதிமுகவை நம்பி தமிழக வெற்றி கழகம் வந்தால் அது 4 முனை போட்டியாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி வந்து தனியாகத்தான் இருக்கும், எந்த கூட்டணிக்கும் போவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை பாஜக ஆதரவாக செயல்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. தனியாக நின்று பாஜக ஆதரவு தெரிவிக்கிற வகையில் அவருடைய சூழல் இருக்குமா அப்படிங்கிறது நம்ம மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய தொண்டர்கள் அவரை ஏற்கிறார்களா, தலைமையை ஏற்கிறார்களா, மக்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை இருக்கிறதா அப்படிங்கிறதான் பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கும் தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின்மைக்கும் எடப்பாடி பழனிசாமி என்ன விதமான அரசியல் கால நிலவரங்களை மாற்றி அமைக்கப் போகிறார் அப்படிங்கிறதா ஒரு அதிரடியான ஒரு செயல்பாடுகளாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி கட்சிகள் திமுக இருந்து எந்த கட்சியில் வெளிவருவதற்கும் வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய கட்சிகள் மெகா கூட்டணி அமைப்பதற்கு தமிழக வெற்றி கழகம், அதிமுக, தேமுதிக இது மாதிரி பல சிறிய கட்சிகளோடு இணைத்து ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கு அதிமுக பெரிய அளவில் முயற்சி பண்ணும். அப்படி ஒரு கூட்டணி அமைவதற்கு காலதாமதமோ இல்லை கூட்டணி அமையாமல் போனாலோ அதிமுகவுடைய நிலை வந்து தடுமாற்றமாக இருக்கும். அந்த சூழலில் பாஜக கூட்டணியில் இணைவதற்கும் அதிமுக தயாராகக்கூடிய ஒரு சூழலும் மாறி அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி சாதுரியமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவாரா அல்லது கோட்டை விடுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.